கோவை தெற்கு தொகுதியில அம்மா vanathi srinivasan ஜெயிச்ச 20,000 வாக்கும் வட இந்தியன் போட்ட ஓட்டு. ஈழத்தில் அடிச்சு விரட்டும் போது இங்க அகதியாவாத வந்து நிற்க ஒரு இடம் இருந்தது. இங்கிருந்து விரட்டினா எங்க போவாங்கன்னு படுக்கும் போது நல்லா யோசிச்சுப்போம். முடியாதுல எங்கேயும் போக முடியாது. அப்பா இந்த இடத்தை இரு கட்டியா பிடிச்சிக்க, ஒரே ஒரு ஓட்டு மைக்கில் போடு, மீதியை நான் பார்த்துக்கிறேன். ஏற்கனவே இங்கிலாந்து இன்னொரு மாநிலமா இருக்குது, எல்லாமே இங்கிலீஷ் தங்கிலீஷ். அங்க பாரு, மணி டாக்கீஸ், மணி தமிழ் எழுத்துல இருக்கு, டாக்கீஸ் என்ன எழுத்துல இருக்கு? எழுத்து தமிழ், உச்சரிப்பு என்ன ஆங்கிலம், அதுக்கு பேர் என்ன? தமிங்கிலம், தங்கிலீஷு, தங்கிலீஷு, தங்கிலீஷ். எல்லா கடையும் பாரு, தாஜ் ஃபுட்வேர் எப்படி இருக்கு, தமிழ்ல இருக்கு, உச்சரிப்பு ஆங்கிலம், தங்கிலீஷ். ஓ நாடு அது தமிழ்நாடா? பேரு தமிழ்நாடு, தமிழனுக்கும் தமிழருக்கும் சுடுகாடு. இதை மாற்றுவதற்கு தான் உன் மகன் துடிக்கிறேன். எப்படி இருக்கு? இப்ப இந்திக்காரன் 1.5 கோடி, 1.5 கோடி, 1.5 கோடி, திருப்பி 1.5 கோடி வந்தான்னா அவனுக்கு வேலை கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, இங்க வாழ வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. வாக்குரிமை ஓட்டுரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். சான்று சொல்லவா? சான்று. கோவை தெற்கு தொகுதியில அம்மா vanathi srinivasan ஜெயிச்ச 20,000 வாக்கும் வட இந்தியன் போட்ட ஓட்டு. அவன் இந்த நிலத்தின் அரசியல் அவன் தீர்மானிப்பான், வழியே கிடையாது. இப்பவும் நீ துறைமுகம் பகுதியில போ, சேட்டுகள் வாழ்ற இடத்துல போய் இந்தியில பேசி ஓட்டு கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டான் நம்மால திராவிடை. இந்தியா எதிர்க்கிறேன் இருக்கிறேன்ட்டு எதாருமே ஷாத்மே ஓட்டுமே காராகன்னு பேசிட்டு கிடக்குறாங்க. இருக்காங்க இல்லையா சொல்லு. இந்த நிலைமை இருந்தால் போரில் அடிச்சு விரட்டுவதல்ல, ஆக்கிரமிச்சு விரட்டுவதும் போர்தான். உன்னை உன் இடத்தை ஆக்கிரமிச்சு விரட்டுவான், நீ எங்க போறதுன்னு தெரியாது. ஈழத்தில் அடிச்சு விரட்டும் போது இங்க அகதியாவாத வந்து நிற்க ஒரு இடம் இருந்தது. இங்கிருந்து விரட்டினா எங்க போவாங்கன்னு படுக்கும் போது நல்லா யோசிச்சுக்கணும். முடியாதுல எங்கேயும் போக முடியாது. அப்பா இந்த இடத்தை இரு கட்டியா பிடிச்சிக்க, ஒரே ஒரு ஓட்டு மைக்கில் போடு, மீதியை நான் பார்த்துக்கிறேன்.